ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number.
Kanakadhara, கேரளாவை பொறுத்த அளவில் வனத்திலிருந்து வெளியேறும் வன விலங்குகளால் தொடர்ச்சியாக மக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். அந்த வகையில் தான் தற்பொழுது வயநாடு அருகே சீரால் பகுதி, இந்த பகுதியை பொறுத்த அளவில் கடந்த 2 வார காலமாக தொடர்ச்சியாக வனத்திலிருந்து வெளியேறும் ஒரு சிறுத்தை புலி என்பது அந்த பகுதிகளில் வீடுகளில் வளர்க்கப்படும் கால்நடைகளை கொன்று குவிப்பதும் அதே போன்று பொதுமக்களையும் தொடர்ச்சியாக அச்சுறுத்தி வந்தது. இந்த நிலையில் அந்த சிறுத்தை புலியை உடனே பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்ததின் அடிப்படையில் வனத்துறையினர் முதல் கட்டமாக அந்த கோரிக்கையை பரிசீலனை செய்யாமல் நிலையில் நேற்றைய தினமும் பொதுமக்கள் போராட்டம் என்பது நடத்தினர். தொடர்ச்சியாக கால்நடைகளை சிறுத்தை என்பது பிடித்து செல்கிறது, ஆனால் வனத்துறை எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்தனர். இந்த நிலையில்தான் அவர்கள் ஒரு கூண்டு என்பது அந்த பகுதியில் அமைக்கப்பட்டனர். அமைக்கப்பட்ட அன்று நள்ளிரவு, குறிப்பாக நேற்று காலை என்பது கூண்டு வைக்கப்பட்ட நிலையில் இரவு முழுவதும் இருந்தது. ஆனால் இன்று காலை பார்க்கும் பொழுது அந்த கூண்டில் சிறுத்தை புலி என்பது சிக்கியிருந்தது. இதனை பார்த்த பொதுமக்கள் மீண்டும் வனத்துறைக்கு தகவல் என்பது கொடுத்தனர். ஆனால் விரைந்து வந்த வனத்துறையினர் அந்த சிறுத்தை புலியை அங்கிருந்து ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் கொண்டுவிட ஒரு முயற்சி என்பது எடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில் பொதுமக்கள் தரப்பில் கூறுவது என்னவென்றால், ஏற்கனவே இதே போன்று சீரால் பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை புலியை கூண்டில் வைத்து பிடித்து அதை அருகில் இருக்கும் வனப்பகுதியில் விட்டதாகவும், எனவே இந்த தற்பொழுது பிடிக்கப்பட்ட இந்த சிறுத்தை புலியை மேலும் ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் விட வேண்டும், தொடர்ச்சியாக ஊருக்குள் வராதவாறு அதை பார்க்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் ஒரு கோரிக்கையை தற்பொழுது முன்வைத்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக வனத்திலிருந்து வெளியேறும் சிறுத்தை புலி, அதே போன்று யானைகள், கரடி உள்ளிட்ட விலங்குகளால் மக்கள் பெரும் இன்னலுக்குள் ஆளாகி வரும் நிலையில் வரும் காலங்களில் இது போன்ற தொந்தரவு இல்லாமல் வனத்துறை தொடர்ச்சியாக ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்பொழுது முன்வைத்திருக்கின்றனர். கனகதாரா.
அமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.